Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, முதலாவது நாம் தேவனை தேட வேண்டும். ஒரு பொருளை தொலைத்துவிட்டு அதை தேடுகிறோம் அல்லவா? அப்படி நாம் தேவனை தேடக்கூடாது. அவருடைய சமூகத்தில் அமர்ந்து தன்னைத்தான் தாழ்த்தி, ஆண்டவரே, என் கூப்பிடுதலை நீர் கேளும், எனக்கு நீர் உதவி செய்யும், என் பிரச்சனைகளை மாற்றி மகிழ்ச்சியினால் நிரப்பும் என்று அவரை நோக்கி கூப்பிடுவதுதான் அவரை தேடுவது. கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. உலகத்தின் ஜனங்கள் உங்களை கைவிடலாம், உங்களை பெற்றவர்கள் கைவிடலாம், உங்களை நேசித்தவர்கள் கைவிடலாம், நீங்கள் நம்பின தெய்வங்கள் எல்லாம் உங்களை கைவிடலாம். ஆனால் உங்களையும் என்னையும் கைவிடாதவர் நம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் மட்டும்தான் அவரை நம்பி இருப்பார்கள். இப்பொழுது நீங்கள் நம்பி இருக்கிறது இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று மருத்துவர், மற்றொன்று கடவுள். உலகத்தின் ஜனங்கள் மருத்துவர் தான் கடவுளாக பார்க்கிறார்கள். ஆனால் மருத்துவருக்கும் மேலானவர் கடவுள் மட்டும்தான். உங்களுக்கு உடல்நலம் சரியில்லாதிருந்தால் மருத்துவரின் ஆலோசனையின்படி நடப்பீர்கள். ஆனால் உங்களின் கஷ்டங்கள் எல்லாம் அவர்களால் தீர்க்க முடியாது. உங்களுக்கு சரீரத்தில் பலவீனங்கள் இருந்தாலும், மிக பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுங்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் நிச்சயமாக கைவிட மாட்டார். ஆமேன்.